வணக்கம், இது manushi சேனல் parimalaselvi. isaivani, இப்போ இவங்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சோசியல் மீடியாவை ரொம்ப ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இவங்களை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு கானா பாடகர், நிறைய கானா பாடல்கள் பாடி அதன் மூலமாக ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர். ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க பாடின ஒரு பாடல் இன்னைக்கு பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமா அவங்க கூட கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சிலருடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க பாடல் பாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல குற்றம் சுமத்தப்படுகிறது. அப்படி என்ன பாடிட்டாங்க, யாருடைய மனது இதனால புண்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு, அது என்ன பாடல் அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையா இருந்தது. நான் தேடி பார்த்தேன். அதை உங்ககிட்டயே நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
isaivani அளவுக்கு எனக்கு பாட தெரியாது. ஆனாலும் ஒரு 2-3 வரிகளையாவது பாடுனாதான் அந்த பாடல்ல அல்லது அந்த எழுத்துக்கு ஒரு உயிர் இருக்கும். அதனால நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். பாடல் சரியா வரலன்னா பொறுத்துக்கோங்க. பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி, இப்போ காலம் மாறி போச்சு. இதுதான் அந்த பாடல்ல வரக்கூடிய வரிகள். அதாவது எங்களை நீங்க பயமுறுத்தி அடக்கி வைக்கிறதுக்கு இப்போ இது பழைய காலம் இல்லை, அதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. நாங்க தாடிக்காரன் பெரியாருடைய பேத்திங்க, இப்போ காலம் ரொம்பவே மாறி போச்சு. நீங்க தள்ளி வைக்கிறதுக்கு நாங்க என்ன தீட்டா? நீங்க அப்படி எங்களை தீட்டுன்னு தள்ளி வச்சீங்கன்னா நாங்க முன்னேறி செல்வோம் ரொம்ப மாசா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு தன்னம்பிக்கையோடும் எழுச்சியோடும் பெண்ணுரிமைக்காக குரல் எழுப்பிய ஒரு பாடலாக தான் நான் இதை பார்க்கிறேன். இதுல வரக்கூடிய வரிகளை நம்ம தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, ஜீன்ஸ் பேண்டா புடவையானு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன், நர்ஸா நான் டாக்டரானு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன், சிங்கிளா கமிட்டடா எல்லாம் நான் எடுக்கிற முடிவுல தான், திருப்பி அடிக்கவும் இப்போ எனக்கு இருக்கு தைரியம்தான். எவ்வளவு அருமையான ஸ்ட்ராங்கான அழுத்தமான அந்த பெண்ணுரிமை மீது வெறி கொண்டு பாடின ஒரு பாடலாக தான் நான் பார்க்குறேன். பெண்களுக்கு ஆடை சுதந்திரம் வேண்டும்ங்கிறத வலியுறுத்துறது மாதிரி தான் அந்த ஜீன்ஸ் பேண்டா புடவையானு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன், நீங்கள் யாரும் முடிவு பண்ணாதீங்க, நான் எனக்கு என்ன ட்ரெஸ் போடணும்னு நான் முடிவு பண்ணிக்குவேன், நான் என்ன படிக்கணும், நான் என்ன வேலை பார்க்கணும், இதை நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க, என்ன மேலே திணிக்காதீங்க.
அதை நானே வளர்ந்த பிறகு நானே அதை சொல்லிக்குவேன். சின்ன பிள்ளையிலேருந்தே என்னட்ட அப்படி சொல்லாதீங்க. நான் சிங்கிளா இருக்கணுமா அல்லது கல்யாணம் பண்ணி கமிட்டடா இருக்கணுமா, இதெல்லாம் நான் எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. திருப்பி அடிக்கவும் இப்போ எனக்கு இருக்கு தைரியம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து யாருக்கு மனசு புண்படும் அப்படின்னு பார்த்தா, யாரு அனாதிக்க சிந்தனையுடையவங்களா இருக்காங்களோ, யாரு பெண்கள் முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, யாரு பெண்ணடிமைத்தனத்தை போற்றி வளர்த்துட்டு இருக்காங்களோ அவங்க மனசுதான் நிச்சயமா புண்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பாடல்ல தொடர்ந்து வருது பாருங்க. இதென்ன புதுசா ஒரு குழப்பம், தங்கச்சி உள்ள வந்தா என்ன நடக்கும், கொடுக்கலனா எடுத்துக்க உரிமை, எடுக்கலனா என்னை விட இனிமை, அடுப்படிக்கு ஆகாயம் பக்கத்துல, படிச்சு விட்டா எல்லாமே பாக்கெட்டுல, பிறப்புல என்ன இருக்கு ரகசியம், திறக்கலனா கதவை உடைக்கணும், தட்டி பார்க்கணும் கதவை, திறக்கலனா கதவை உடைக்கணும், உடைச்சிட்டு உரிமையை நான் தான் எடுத்துக்கிடணும், அதை யாரும் தரதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உள்ள வரிகளை திருப்பி பாருங்க. வெக்கப்பட்டு நிக்கணுமா அவா, நெத்தியில பொட்டு வைக்கணுமா, கஷ்டப்பட்டு நாம் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா, என் லைஃப் எனக்குடா, உனக்கு சோகம் எதுக்குடா, என்னோட சுதந்திரம் அதை யாரு எனக்கு கொடுக்கணும், என் லைஃப்டா இது, இது என்னோட வாழ்க்கை, அதுல அதை பற்றி உனக்கு எதுக்கு சோகம், என்னோட சுதந்திரம் அதை யாரு எனக்கு கொடுக்கணும், நானே எடுத்துக்குவேன் அப்படின்னு. விரும்பிய வாழ்க்கை துணைய நானே தேர்ந்து எடுத்துக்கணும், சுயமரியாதை இருக்க நான் எதுக்குடா கலங்கணும், பெண்களுக்கு சுயமரியாதை இருக்க நாங்க எதுக்குடா கலங்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு தெளிவான சிந்தனையும் ஒரு பெண் உரிமையின் மீது ஒரு ஆர்வமும் ஒரு தீவிர வேட்கையும் கொண்ட வார்த்தைகளாக உள்ளடக்கிய ஒரு பாடலாக தான் இதை பார்க்குறேன். உண்மையிலேயே இந்த இசைவாணியினுடைய இந்த பாடல், வேற நிறைய பாடல் நான் கேட்டேன். இதன் மூலமாக எனக்கு நிறைய அவங்க பாடல்களை லிசன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நானே உருவாக்கிக்கிட்டேன். எல்லாமே அவ்வளவு இந்த சமூகத்தை ரொம்ப நேசிக்கிறவங்களா அந்த isaivani இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் விடுதலை அடைய வேண்டும், பெண் உரிமை எல்லாருக்கும் கிடைக்கப்பட வேண்டும், சுயமரியாதையுடைய பெண்களாக எல்லாரும் வளரணும், அவங்கவுங்க உரிமையை அவங்கவுங்களே எடுத்துக்கிடணும், அவங்க வாழ்க்கை அதை அவங்க வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான சிந்தனையுடன் தான் இந்த பாடல் இருக்கு. நிச்சயமா பெண்ணுரிமையை விரும்புகிறவங்க, பெண்கள் முன்னேறணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த பாட்டை விரும்புவாங்க. அப்படியே இந்த வீடியோக்கும் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimalaselvi. நன்றி.